தேசிய எலும்பு மூட்டு தினம் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் நான்காம் தேதி கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மாறிவரும் நவீன உலகில் நம் அன்றாட பழக்க வழக்க மாற்றங்களால் எலும்புகள், மூட்டு, முதுகு பகுதியில் பாதிப்புகள் ஏற்படுகின்றன. அப்படி பாதிப்பு ஏற்படாமல் தவிர்க்க என்ன செய்ய வேண்டும் என்பதை விளக்குகிறார் எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை மருத்துவ வல்லுநர்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா நம்மள நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதர் சிஸ்டம்ஸ், அதாவது வந்து ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் பற்றியோ இல்லை ஒரு கிட்னி பற்றியோ இல்லைனா கண்ணு பற்றின பிரச்சனை வந்துன்னா அவேர்னஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அன்ஃபார்ச்சுனேட்லி எலும்பு பற்றி நம்மள நிறைய பேர் யோசிக்கிறதே கிடையாது. ஏன்னா எலும்புகளில் பிரச்சனை ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா வலின்றதே வரும். எலும்பை பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வருமுன் காப்போம் தான் கரெக்டான மெத்தட். இப்போ இருக்கிற கரண்ட் லைஃப் ஸ்டைல், அதாவது ரொம்ப உட்காந்து செய்கிற மாதிரி வேலைகள், ஜங்க் ஃபுட் சாப்பிட்ற பழக்கம், அன்ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல், தூக்கம் சரியில்லாததுனால வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுலேயே நிறைய பேருக்கு வந்து ஆஸ்டியோபோரோசிஸ், மூட்டு தேய்மானம், எலும்பு வலி, இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும்னு வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி உங்கள் லைஃப் ஸ்டைலை ப்ரிடாமினண்ட்டாக நீங்கள் மாற்ற ஆரம்பிக்கணும். உங்கள் ஆகாரம் வந்து நல்ல பேலன்ஸ்டு டயட்டாக இருக்கணும். ப்ரோட்டீன் இன்டேக் வந்து சஃபிஷியண்ட்டாக எடுக்க ஆரம்பிக்கணும். மைக்ரோ நியூட்ரியன்ஸ், அதாவது இந்த நட்ஸ் மாதிரி, இந்த பெர்ரிஸ் நம்ம ஊரில் கிடைக்கிற வந்து நெல்லிக்காய் மாதிரி பழங்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஊட்டச்சத்து வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து பேலன்ஸ்டாக சாப்பிட ஆரம்பிக்கணும். இந்த ஃபாஸ்ட் ஃபுட் பழக்கம், இந்த ப்ராசஸ்டு ஃபுட்டெல்லாம் அறவே நிறுத்திடுறது நல்லதுங்க. If if not possible ரொம்ப மினிமலாக வச்சுக்கிறது நல்லது. இதில் முக்கியமான கல்பிரிட் அப்படின்னு சொல்ல போனால் இந்த ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ், அதாவது இந்த பெப்சி, கோக் போல் ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ் ஆர் வந்து உங்கள் எலும்புக்கு ரொம்ப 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 மோசங்க. காஃபி டீ பழக்கம் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அதை மினிமலாக வச்சுக்கிறது வந்து நல்லது. ஒரு சின்ன வலி இருக்கும்போது என்ன பண்ணல நிறைய பண்ணுறாங்க, எங்கேயாவது ஒரு மருந்து கடையில் போய் மாத்திரையை வாங்கி போட்டுட்டு அதை அப்படியே பெருசு பண்ணி விட்டுட்டு வந்து சேரும்போது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான தீர்வும் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கிற வாய்ப்பே இல்லைங்க. ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜை தாண்டிடுச்சுன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி சர்ஜரி தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நேரத்தில் அதுக்கான பதிலாக இருக்கும். ஸோ நீங்கள் எக்ஸசைஸ்னால் டெய்லி வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து நாற்பது நிமிஷமாவது மினிமம் உங்கள் உடம்புக்காக நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தானுங்க இருக்கும். வாக்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கார்டியோவாஸ்குலர் லோடு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா பெட்டர் ஆகும். அதான் கார்டியோவாஸ்குலர்னால் உங்கள் ஹார்ட்டுக்கான சப்ளை, ஹார்ட்டுக்கான விஷயத்துக்கு மட்டும் தான் பெனிஃபிட் பண்ணுமே தவிர்த்து உங்கள் எலும்புகளுக்கு அதனால எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. எலும்புகளுக்கு அப்போ என்ன தான் சார் பண்ணுறது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேசிக் வெயிட்ஸ் வந்து லிஃப்ட் பண்ணும். அதாவது வெயிட் லிஃப்டிங் பண்ணி தான் ஆகணும். நம்ம ஃபங்க்ஷனலாக இருக்கிறதுக்கு பேசிக் வெயிட்ஸ் வந்து லிஃப்ட் பண்ணாலே போதும். ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, சன்லைட் எக்ஸ்போஷர் நம்ம உடம்புல பட்டாலே விட்டமின் டி வந்து நம்ம உடம்பே தானாக சுரக்குங்க. இந்த விட்டமின் டின்றது ஒரு முக்கியமான ஹார்மோன். இது வந்து நம்ம எலும்பை வந்து ஸ்ட்ராங் ஆக்கிறதுல வந்து பார்த்தோன்னா ரொம்ப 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 முக்கியம். இதுக்கு வந்து தனியாக பெரிய ஆகாரம்லாம் பெருசாக தேவையே கிடையாது. இதுக்கு சப்ளிமெண்ட்லாம் பெருசாக தேவை கிடையாது. சிம்பிளாக டெய்லி ஒரு நாளைக்கு இருபது நிமிஷம் நம்ம உடம்புல வந்து வெயில் பட்டாலே போதும். அதுவும் இந்த காலை வெயில் மாலை வெயில்ன்றது ரொம்ப நல்லது.